ஒரு அழகான கிராமத்துல சாந்திங்கிறவங்க கருப்பட்டி காஃபி கடை வச்சிருந்தாங்க. அந்த கிராமத்திலே அந்த கடை ரொம்ப ஃபேமஸ்.
ஏம்மா சாந்தி, எனக்கு ஒரு கருப்பாட்டி காஃபி கொண்டு வாமா. உன் கடையில் குடிச்சா குடிச்ச மாதிரி இருக்குது.
என் கடையில் கருப்பட்டி காஃபி பியூராக கருப்பட்டியில தான் நான் போட்டு தரேன்யா. அதனால தான் அது குடிக்கிறதுக்கு ரொம்ப ருசியாக இருக்குது. இந்தாங்க குடிங்க.
இந்த கிராமத்துல எல்லாருமே அந்த வெள்ளை ஜீனியை போட்டு தான் காப்பியே போட்டு தராங்க. நீ ஒருத்தவங்க தான் இந்த கருப்பட்டியை போட்டு காஃபி போட்டு தர. அதனால தான் உன்னோட காஃபி கடையில நிறைய கூட்டம் வருது. இதுவே நீ மெயின்டைன் பண்ணுமா, நிச்சயம் உன் கடை நல்லா போகும்.
அண்ணே, என்னோட கடையில் என்றைக்குமே நான் சுத்தமாக செய்வேன். அதுவும் எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் பண்ணுவேன். கருப்பட்டினா கருப்பட்டி மட்டும்தான் போட்டு செய்வேன். அந்த அளவுக்கு நான் எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேனே. அதனால தான் என் கடையில் நிறைய கூட்டம் வருதுன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் இந்த காஃபி கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இது கருப்பட்டியில் பண்ணது, ரொம்ப ருசியாக இருக்கும். இந்தாங்கண்ணே காஃபி, நான் வேலையை போய் பார்க்குறேன். எல்லாருமே அந்த காஃபியை ரொம்ப ருசிச்சு குடிச்சிட்டு இருந்தாங்க. அவளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவளோட காஃபியை வரவங்க எல்லாருமே ரொம்ப அருமையா இருக்குன்னு குடிச்சிட்டு இருந்தாங்க.
ஏமா, உன்னோட காப்பி ரொம்பவே அருமையா இருந்தது. கருப்பட்டி காப்பினா இப்படிதான் இருக்கணும். இந்த சீனில போடுற காப்பியை குடிச்சிட்டு விளங்கவே விளங்காது. இதல்லவா காப்பி.
அங்க இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப வாழ்த்திட்டு போனாங்க. அவளும் கடை எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சுட்டு இருந்தா. அவளும் வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தா.
லட்சுமி, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. நம்ம கடை ரொம்ப நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. திடீர்னு இப்போ போகிறதே கிடையாது. அங்கே பக்கத்தில் ஒருத்தி கருப்பட்டி காப்பின்னு போட்டு விற்கிறா. அவ கடையில தான் எல்லா கூட்டமும் வருது. என்ன பண்ணுறதுனே தெரில. அட, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. அவளை ஒரு வழி பண்ணி அந்த கடையை எடுக்க வச்சிருவோம். நம்ம ஊரில் வந்து நமக்கு பின்னாடி கடையை போட்டவெல்லாம் இப்போ நல்லா வளர்ந்து வர்றாளா?
அந்த சமயம் பார்த்து அந்த சாந்திங்கிறவ அந்த சைடு போய்கிட்டு இருந்தா.
அங்க போறா பாத்தியா, அவ தான் நம்ம கடையை தரிசா ஆக்குனது. நீ போ, அவளை நாலு கிளி கிழிச்சு விடு. அப்பதான் அந்த கடையை எடுப்பா. எனக்கு எப்படியாச்சும் அவளை அந்த கடையை எடுக்க வச்சிரு. அப்பதான் நம்ம கடை ரொம்ப நல்லா போக ஆரம்பிக்கும். இங்க பாரு, நான் சொல்றதை கேளு, பொறுமையா இரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவ எங்க தொட்டா கடையை எடுப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ கவலைப்படாதயா, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். என்ன பொறுமையா இரு, நாளைக்கு காலையில விடியட்டும்.
அதே மாதிரி அடுத்த நாள் காலையிலயும் ஆச்சு.
ஏய், போய் எங்க ரெண்டு பேர்த்துக்கு காப்பி கொண்டு வா. கஸ்டமர் வந்திருக்கிறாங்க, ரொம்ப நேரம் நிக்க வச்சுக்கிட்டு இருக்கிற. சீக்கிரம் போய் காப்பி எடுத்துட்டு வந்து கொடு. ஆமா, உன்னோட காப்பி ரொம்ப ஃபேமஸ் ஆமா. அதுல கருப்பட்டி மட்டும் தான் போட்டிருப்பியாமா? பொய் சொல்லாம சொல்லு, அதுல நீ கருப்பட்டி மட்டுமா போடுவ இல்ல ஜீனியம் கலப்பியா? உண்மையை சொல்லு.
ஐயோ அம்மா, எனக்கெல்லாம் அது சுட்டு போட்டாலும் அந்த மாதிரி புத்தியெல்லாம் எனக்கு வராது. நான் கருப்பட்டி மட்டும்தான் கலப்பேன்.
அவளும் அந்த காப்பியை ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தா. அந்த லட்சுமிங்கிறவ எப்படியாவது இவளை மாட்ட வைக்கணும்னு நினச்சா. இந்தாங்கம்மா, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இந்த காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க, அதுக்கான பதில் உங்கள் வாயிலிருந்தே வரும் பாருங்க. நான் எப்போவுமே என்னோட கடையில் கருப்பட்டியை மட்டும் தான் போடுவேன். யாருமே சொல்லி அந்த மாதிரி ஏமாத்துற பழக்கம் எனக்கு கிடையாதுமா. நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
ரொம்ப பீத்திக்காத, ஃபர்ஸ்ட் காப்பியை கொடு, நான் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னன்னு சொல்றேன்.
அவளும் அந்த காப்பியை வாங்கி குடிச்சிட்டு வேணும்னே சண்டை போட்டா.
தூ தூ, இது போய் கருப்பட்டி காப்பியா? வெள்ளை ஜீனியை கலந்து வச்சது அப்பட்டமா தெரியுது. இதை கருப்பட்டி காப்பின்னு வேற எங்களுக்கு போட்டு வந்து கொடுக்குறியா? என்ன தைரியம் இருந்தா இதுக்கு தனியா காசு வாங்கிக்கிட்டு இருப்ப ஜீனியை போட்டு கொடுத்துட்டு. ஆமா ஆமா, இது வெறும் காப்பி தான். உடனே நீ கருப்பட்டி காப்பின்னு சீனை அள்ளி விட்ட, இது பார்த்தாலே தெரியுது ஜீனி போட்ட காப்பின்னு. இங்க பாரு, இவ எவ்வளோ பெரிய கிரிமினலா இருக்கான்னு, கருப்பட்டி காப்பின்னு சொல்லி அதுக்கு தனியா வசூலிக்கிறா பாரு. எதுக்குடி உங்களுக்கெல்லாம் இந்த பொழப்பு? கருப்பட்டி காப்பின்னு சொல்லி இப்படி சீனியை போட்டு கொடுத்து காசு வசூலிக்கிறீங்களே. இப்படி இந்த காப்பியை கருப்பட்டி காப்பின்னு சொல்லி போலியா ஜீனி போட்டு விற்கிறியே, இந்த காசெல்லாம் உனக்கு லபிக்குமா? இப்படிலாம் நீ பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் வரப்பயே உணவு அதிகாரியை கூப்பிட்டுட்டு வந்தேன்.
அம்மா என்னம்மா சொல்றீங்க? என் காப்பியில் அப்படிலாம் கிடையாது. இந்த கிராம மக்கள் எல்லாரும் இங்கே தான் வந்து குடிப்பாங்க. வேணா அவங்கள்ட்ட வேணா ஒரு தடவை கேட்டு பாருங்க. நான் அப்படி பண்றவெல்லாம் கிடையாதுமா. நீங்க வேணா நாலு பேர்த்திட்ட விசாரிச்சு பாருங்க.
இன்னும் என்ன தடி விசாரிக்கணும்? அதான் நான் உணவு அதிகாரியை கூப்பிட்டு வந்துட்டேன். சார் இங்க வாங்க சார் கொஞ்சம். நான் அப்பவே சொன்னேன்ல இவ சரியான ஏமாத்துக்காரின்னு. இவ காப்பில கருப்பட்டி போட்டிருக்கேன்னு சொல்லி ஜீனியை போட்டு வித்து அதுல நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கா சார். இவளை மொத அரெஸ்ட் பண்ண வைங்க, இந்த கடையவே எடுங்க மொத. என்ன தைரியம் உங்களை மாதிரி அதிகாரிகள்லாம் இருக்கிறப்பயே இவளுக்கு இவ்வளோ ஆடுறா பாருங்க. ஏம்மா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா கருப்பட்டி காஃபின்னு சொல்லி ஜீனியை போட்டு வித்துட்டு இருந்திருப்ப. என்ன ஒரு திண்ணக்கம் உனக்கு. இப்பயே உன் கடையை எடுக்கிறியா என்ன இப்ப?
ஐயா நீங்களாச்சும் நம்புங்க. வேணா என்னோட காப்பியை செக் பண்ணி பாருங்க. அதுல ஜீனி கலந்துருந்தா தாராளமா அந்த கடையை மூட வைங்கய்யா.
எதுக்கு போய் செக் பண்ணிட்டு? உன் முகத்துல தான் நல்லா எழுதி ஒட்டியிருக்கேன் நீ ஒரு ஃப்ராடுன்னு. ஒழுங்கா இப்ப கடையை மூடிட்டு போறியா இல்ல நான் இழுத்து மூடணுமா? ஒழுங்கா சொல்லு.
அது எப்படியா எதுவுமே விசாரிக்காம நீங்க பேசாம கடையை மூடுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதை நான் ரொம்ப வருஷமா வச்சிருக்கேன், என்னோட தொழில் அது.
அட இருப்பா, கடையை மூடணும் அப்படிதானே? நான் சில விஷயத்த கேட்குறேன், அதுக்கப்புறம் இந்த கடையை மூடிக்கலாம். ஏ கிழவா, உனக்கும் சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இவ கருப்பட்டி காப்பின்னு ஜீனியை போட்டு இத்தனை நாள் உங்களுக்கு கொடுத்துருக்கா. நீங்களும் பைத்தியக்காரத்தனமா வாங்கி குடிச்சிட்டு நிறைய காசை வேற கொடுத்துட்டு போயிருக்கீங்க. ஏமாளியா இருக்கிறீங்களே நீங்க. அப்படியெல்லாம் இல்லம்மா, இந்த பொண்ணு எப்படின்னு எங்களுக்கு தெரியும். நீ இதெல்லாம் சொல்லி எங்களுக்கு விளக்கணும்னு அவசியம் இல்லை. அவ கருப்பட்டி போட்டு தான் எங்களுக்கு கொடுத்தா. நான் வேணா ஒரு உண்மையை சொல்லட்டா?
ஏ கிழவா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அவ கருப்பட்டின்னு ஜீனியை போட்டு கொடுத்துருக்கா, அறிவு இல்லாம குடிச்சு புட்டு பேச்சப்பாரு. ஒழுங்கா வா, உனக்கும் சேர்த்து தான் பேசுறோம். இவ கடையை மூட வச்சிடலாம். இந்தா ஃபுட் ஆபீசர் வந்திருக்காரு பாரு. ஐயா நீங்களாச்சும் சொல்லுங்க ஐயா, நான் அப்படி பண்ணுவேனா? தினமும் என் கடையில தானே காலையில வந்து நீங்க காஃபி குடிக்கிறீங்க, குடிச்சிட்டு என்னை வாழ்த்திட்டு போவீங்க. எப்போவாச்சும் அதுல ஜீனி கலந்த மாதிரி தெரிஞ்சிருக்கா? நீங்களே சொல்லுங்க.
பொறுமா, அவங்க ஜீனி தானே கலந்துருக்குன்னு சொல்றாங்க. புரிய வைக்க வேண்டிய விதத்துல புரிய வச்சிருவோம். இவன் தானே ஃபுட் ஆஃபீஸரு. இப்ப நான் கூப்பிடுறேன் பாரு ஒருத்தவரை. இங்க யாரு ஃபுட் ஆஃபீஸர்னு வந்திருக்குது? அவன் முகரைய கொஞ்சம் காட்ட சொல்லுங்க. எவன் ஃபுட் ஆஃபீஸர் இங்க?
அந்த ஃபுட் ஆஃபீஸர்னு சொல்லி வந்தவன் ரொம்ப திக்கு திக்குன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஐயோ, இவர் உண்மையான ஃபுட் ஆஃபீஸர் வந்துட்டாரு. அப்படி இல்லைங்க, யாரும் வரலையே. நான் சும்மா இங்கே கடையை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த கடையில் காஃபி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, குடிச்சு பார்க்கலான்னு வந்தேன். இங்கே சண்டையாக இருக்குது. சரி சரி, நான் போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவன் வேகமாக ஓடிட்டான்.
ஐயா, நான் என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் வேணும்னே சதி பண்ணி இந்த பொண்ணோட கடையை மூட்டணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கய்யா. அன்னைக்கு நான் என் வீட்டு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த பையன்கிட்ட பேசுகிறத பார்த்தேன். இங்கே பாரு, எவ்வளோ பணம் வேணும்னாலும் வாங்கிக்க, ஆனால் அவள் கடையை எப்படியாவது இழுத்து மூட வச்சிடணும். நீ அந்த ஃபுட் ஆஃபீஸர் மாதிரி நடிச்சேன்னா அவள் தானாக கடையை மூடிட்டு போயிடுவா. நாங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் ஆன் சொல்லணும், புரியுதா? அட, நீங்கள் கவலையே படாதீங்க. அவ கடையை எப்படி மூட வைக்கிறேன்னு பாருங்க. நான் பணம் வாங்கிட்டேன்னா சொன்ன வாக்கா காப்பாற்றுவேன். நாளைக்கு காலையில் அவ கடை அந்த இடத்துல இருக்காது. உங்களுக்கு சந்தோஷம் தானே? சரி சரி, வாங்க போகலாம். அவ கடையை எப்படியாச்சும் அங்கேருந்து எடுக்க வைக்கணும். அந்த கருப்பட்டி காப்பி கடை கருப்பட்டி காப்பி கடைன்னு போட்டே ஊர் மக்கள் எல்லாத்தையும் அவ கையில போட்டு வச்சிருக்கிறா. அட கடவுளே, அந்த கருப்பட்டி காப்பி கடைக்கார பொண்ணை பத்தி தானே இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வச்சுக்கிறேன் இவங்களை, எப்படி ஒரு ஃப்ராடுத்தனம் பண்றாங்க. உங்களுக்கு என்ன, இந்த காப்பில இப்ப ஜீனி கலந்துருக்கா கருப்பட்டி கலந்துருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? நீங்க சொல்றீங்க ஜீனி தான் கலந்துருக்குன்னு. நான் ஒரு தடவை செக் பண்ணியே சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம் என்ன?
அந்த ஆஃபீஸரும் அந்த காஃபியை நல்லா செக் பண்ணிட்டு இருந்தாரு.
இந்த காஃபில எந்த கலப்படமும் இல்லை, ஒரு துளி ஜீனி கூட அதுல கலக்க கிடையாது. நீங்க வேணும்னே பொய் சொல்லி அந்த பொண்ணை வேணும்னே கடையை மூட வைக்கணும்னு நினைச்சிருக்கீங்க. ஐயா, நாங்கள் வேணும்னு பண்ணலையா, ஏதோ ஒரு இதில் பண்ணிட்டோம், விட்டுருங்க எங்களை. ஐயா, நாங்கள் வேணும்னு பண்ணலை. எங்கள் காப்பி கடை கொஞ்ச நாளாக சரியாகவே போகல. இந்த அம்மா காப்பி கடை போட்டதுலேருந்தே எங்கள் கடை போகல, அதுக்காக தான் இப்படி பண்ணணும். உங்கள் கடை போகலைன்னா நீங்கள் உங்கள் உழைப்பை வச்சு எப்படியாவது போக வைக்கணும். அதை விட்டுட்டு மற்றவங்க கடையை மூட வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இது எவ்வளோ கேவலமான விஷயம். உங்களை இப்படியே விட்டால் அடுத்து வேற ஏதாவது பண்ணுவீங்க. உங்களை மொதல் அரெஸ்ட் பண்ணுறேன்.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணி போலீஸ்ல ஒப்படைச்சாரு.